தமிழ்நாடு கவர்மெண்ட் மேல தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் மத்திய அரசு எழுப்பி வருது. அதுல ஒரு குற்றமா 2025 மார்ச் மாதம் அமலாக்கத்துறை தமிழ்நாடு அரசு நடத்தி வரும் TASMAC நிறுவனத்தின் மீது விசாரணையை மேற்கொண்டு வராங்க. அமலாக்கத்துறை நடத்திய அந்த ஒரு விசாரணையின் போது கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல பண மோசடி நடந்திருக்கிறதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த ஒரு குற்றச்சாட்டுல அரசியல்வாதிகள், நிர்வாக அதிகாரிகள் மற்றும் தனியார் மதுபான நிறுவனங்கள் இந்த ஒரு பண மோசடியில் ஈடுபட்டதாக விசாரணையின் போது வெளிவந்துள்ளது. ஏற்கனவே இது தொடர்பாக இந்த TASMAC நிறுவனத்தில் வேலை செய்த 3 அதிகாரிகள் இந்த நிறுவனத்தின் மீது பண மோசடி நடப்பதாக குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளனர். அந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அந்த 3 நிர்வாகிகளையும் பணி நீக்கம் அந்த நிறுவனம் செய்துள்ளது. TASMAC நிறுவனம் என்னென்ன பண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டை வைத்திருக்காங்கன்னா, முதல் குற்றச்சாட்டு என்னன்னா போலியான டெண்டர்கள் கொடுத்திருக்காங்க. இரண்டாவது குற்றச்சாட்டாக என்ன சொல்றாங்கன்னா, மதுபான தயாரிப்புல தனியார் நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதாக சொல்றாங்க. மூன்றாவது குற்றச்சாட்டை என்ன சொல்றாங்கன்னா, சில குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு மட்டும் உரிமங்கள் வந்து போலியான முறையில கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 நிறுவனங்களை மட்டும் குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்காங்க. இந்த ஒரு TASMAC நிறுவனம் தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தி வருது. இது என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற மதுபான உற்பத்தி மற்றும் மதுபான விற்பனையோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலையும் இந்த ஒரு நிறுவனம் தான் நடத்தி வருது. அதாவது இந்த மதுபானத்தை விற்கிறதுக்கான உரிமத்தையும் இந்த மதுபானத்தை தயாரிப்பான உரிமத்தையும் இந்த ஒரு TASMAC நிறுவனம் தான் அந்த ஒரு உரிமையை கொடுக்கணும். இந்த உரிமை இல்லாம எந்த ஒரு விற்பனையோ இல்லை எந்த ஒரு உற்பத்தியோ நடந்ததுன்னா அது வந்து சட்டவிரோதமாக பார்க்கப்படுது. இந்த ஒரு TASMAC நிறுவனத்திற்கு கீழே தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 7000 மதுபானம் விற்கும் கடைகள் செயல்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த நிறுவனத்தில் வேலை செய்த ஒரு 3 அதிகாரிகள் வந்து இந்த நிறுவனத்துக்கு எதிராக புகார் கொடுத்திருக்காங்க. அதனால அந்த நிறுவனம் வந்து அவங்களை பணியிடை நீக்கம் செய்தனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றம் இந்த ஒரு பணியிடை நீக்கத்தை ரத்து செய்து மீண்டுமே அதிகாரிகளை வந்து அந்த நிறுவனத்தோட பணிக்கு அமர்த்திருக்காங்க. ஏற்கனவே மார்ச் மாதம் நடந்த விசாரணையை தொடர்ந்து மே மாதம் மீண்டுமே அமலாக்கத்துறை வந்து TASMAC நிறுவனத்தின் மீது விசாரணையை தொடருது. இந்த விசாரணையோட அந்த TASMAC நிறுவனத்தோட MDA விசாரிக்கிறாங்க. அப்படி இந்த அமலாக்கத்துறை விசாரணை செய்யும் போது அவங்களோட சட்ட விதிமுறைகளை மீறியதாக தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது DMK வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்காங்க. இந்த ஒரு மனு விசாரிச்ச உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை மீது இனி நீங்க வந்து விசாரணை செய்யக்கூடாதுன்னு இடைக்கால நீக்கம் செய்திருக்காங்க. எதற்காக உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை இனி நீங்க வந்து TASMAC நிறுவனத்தின் மீது எந்த ஒரு விசாரணையும் செய்யக்கூடாதுன்னு ஏன் இடைக்கால நீக்கம் செய்திருக்காங்கன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்காங்க. அந்த மனு தாக்கல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து மத்திய ஆளும் பாஜக கீழ் இருக்கிறதாகவும் அவங்க கொடுக்க அழுத்தத்தினாலதான் இந்த ஒரு அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாட்டு மேல வந்து தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே வராங்க என்று அந்த ஒரு மனுல சொல்லியிருக்காங்க. அதோட சேர்த்து 2026 நடக்க போற தேர்தலுக்கு அரசியல் ரீதியான ஒரு அழுத்தத்தை தருவதாக சொல்லியிருக்காங்க. விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் என்னதான் அமலாக்கத்துறைக்கு எதிராக நீங்க வந்து இனி வந்து விசாரணை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட இது வந்து திமுக கட்சியில பெரிதும் வரவேற்பா பார்க்கப்படுது.
இந்த ஒரு தீர்ப்பை வந்து எதிர்க்கட்சிகள் எதிர்த்து தொடர்ந்து விமர்சனம் வந்து வச்சிட்டு இருக்காங்க. அதுல அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு இடைநீக்கம் வந்து நியாயமா இல்ல, அதாவது நீங்க வந்து தொடர்ந்து விசாரணை செய்யணும், அதே மாதிரி மற்ற அரசியல்வாதிகள் மற்ற நிர்வாகிகளை வந்து தொடர்ந்து விசாரணை செய்யணும், அப்பதான் இந்த பண மோசடியில இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, 1000 கோடியை தாண்டியுமே இன்னுமே பண மோசடி நிறைய நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அதிமுக சைடுல சொல்றாங்க. இதே நேரத்துல முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்ததற்கு என்ன தொடர்பு இருக்கு, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். இதை எப்படி தொடர்பு படுத்துறாங்கன்னா, 2023 அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் பண மோசடி செய்ததாக அவர் மீது கைது நடவடிக்கை எடுத்து புழல் சிறையில வச்சிருந்தாங்க. சிறையில இருக்கும் போதே ஜாமீன்ல வெளில கொண்டு வரதுக்காக உச்சநீதிமன்றத்துல ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்ச உடனே 2024 செப்டம்பர் மாதம் அவர் வெளில வராரு. அவர் வெளியே வந்த உடனேயே திமுக அரசு அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கி இவ்வளவு காலமா வந்து அவர் அமைச்சராக இருந்து வந்திருந்தார். இப்ப என்னாச்சுன்னா, முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் மீது போடப்பட்டிருந்த பண மோசடி வழக்கு வந்து நீதிமன்றத்துல இப்ப விசாரணைக்கு வருவதாக இருக்கு. அந்த ஒரு வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் மீண்டும் விசாரணை செய்து அவர் மீது மீண்டும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் மீண்டும் அவர் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த ஒரு சூழல்னால முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவரோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து பதவியிலிருந்து வெளியேறினார். மேலும் இது தொடர்பான அப்டேட்களை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா தினச்செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.